அரசியல்ல வந்து சாதிக்க முடியும்னு முதல்ல செஞ்சு காட்டினது எம்ஜிஆர். அதுக்கப்புறம் தான் ரொனால்ட் ரீகன், அதுக்கப்புறம் தான் என்டிஆர், அதுக்கப்புறம் தான் நீங்க சொன்ன நிறைய பேர்.
ம்.
ஆனா இந்திய பாலிடிக்ஸ்ல ஒரு அற்புதம் பாருங்க, மிகப்பெரிய சாதனையாளர்களுக்கெல்லாம் வாரிசு இல்லைங்கிறதுனாலதான் அவங்க மிகப்பெரிய சாதனையாளர்கள். ஆனா எம்ஜிஆரை வழிநடத்தி கொண்டு போய் எங்க வைக்கணுமோ அங்க வச்ச வேலையெல்லாம் ஆண்டவன் தான் பண்ணான்.
ம்.
அந்த மனிதன் ஆன்மீக ரீதியாக உள்ள வந்தான். எங்க வந்தா, எங்க வந்து நீங்க போலி நாஸ்திகம் காட்டி கொண்டிருந்தீர்களோ, எங்க நீங்கள் வந்து இந்துக்களை மட்டும் டார்கெட் பண்ணி வேலை பண்ணீங்களோ, எங்க நீங்க பிராமணர்களை மட்டும் டார்கெட் பண்ணி வேலை பண்ணீங்களோ, அந்த இடத்துல அந்த மனிதன் ஆன்மீகத்தினுடைய உச்சகட்டமா இருக்கும். மு. கருணாநிதி அவர்களை கூட இவருக்கு வந்து ஒரு தோழனாக கொண்டு வந்தது கூட ஒரு ஆன்மீகம். ஏன்னா இவருக்கு தமிழ் தெரியாது, அதாவது தமிழ் புலமை கிடையாது. அந்த டைம்ல எழுதக்கூடிய ஒருத்தரை இவருக்கு ஜோடியா கொண்டு வந்து, ஆனால் அவர் வந்து மெருகேற்றார். ஒரு மலைக்கல்லனை கொடுக்குறாங்க, ஒரு மிகப்பெரிய சாதனைகள் உள்ள படங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. எம்ஜிஆர் இப்படி இருக்கிறார், நலமாக இருக்கிறார் அப்படின்ட்டு அந்த தொப்பி காண ஒரு சுருள்முடி இருக்கு, ஒரு கண்ணு கூலிங் கிளாஸ் வந்து சோடா புட்டி கண்ணாடியா இருக்கு. அந்த போட்டோவை சாயங்காலம் பார்த்துட்டு எம்ஜிஆர் கருணாநிதி இப்படி தப்பு தப்பா பேசிட்டு இருந்ததுனால ஆர்.எம். வீரப்பன் வந்து அந்த புரூக்ளின்ல இருந்து போட்டோ எடுத்து போடுறாரு.
போட்டுட்டாரு.
பேப்பர்ல வந்து முடிச்ச மறு நிமிஷம் அடுத்த நாள் குத்து குத்துன்னு குத்துனா கருணாநிதி தோத்து போயிட்டாரு, எம்ஜிஆர் ஜெயிச்சு.
சார், பொதுவாகவே இந்த திரைத்துறையிலேருந்து யாராவது அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்திருக்கிறது தமிழ் மண் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து முன்னர் வந்து அண்ணாதுரை, கலைஞர், எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பாக்யராஜ்லாம் பெரிய அளவு ஷைன் ஆகட்டியும் பாக்யராஜுக்கும் ஒரு இது கொடுத்தாங்க, டி ராஜேந்தர், அதற்கப்புறம் வந்து தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள், நடுவில் வந்து ஒரு சமூகம் ரீதியாக கட்சியை தொடங்கிய சரத்குமாராக இருக்கட்டும், இல்லைன்னா கார்த்திகாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்தவர்கள் எல்லோருக்குமே இன்ஃபேக்ட் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் வந்தபோது கூட ஒரு மிகப்பெரிய அவருக்கு ஒரு ஆதரவு வந்து இருந்ததுதான், இல்லைன்னு சொல்லலை. இன்று விஜய் வரைக்கும் ஒரு பெரிய லென்த்தி லிஸ்ட். எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளான இன்று அவரை பற்றி பேசும்போது உங்கள் நினைவுக்கு வருவது என்ன சார்?
உலகத்திலேயே ஒரு நடிகர் அரசியல்ல வந்து சாதிக்க முடியும்னு முதல்ல செஞ்சு காட்டினது எம்ஜிஆர். அதுக்கப்புறம் தான் ரொனால்ட் ரீகன், அதுக்கப்புறம் தான் என்டிஆர், அதுக்கப்புறம் தான் நீங்க சொன்ன நிறைய பேர். மற்றவங்க எல்லாருமே ஒரு தவறுனால அவங்களால தொடர முடியல. நான் நெகட்டிவா பேச விரும்பல, ஏன்னா எம்ஜிஆர் பொறுத்த வரைக்கும் பேசும்போது எல்லாமே பாசிட்டிவா பேசுவாங்க. சிவாஜி கணேசன் ஐயா 89ல திமுகவுடைய கொடுத்த 30 சீட்டை வாங்கிட்டு அரசியலுக்குள்ள வந்திருந்தாருன்னு சொன்னா அவரால் கண்டிப்பா மிகப்பெரிய அரசியலை காட்டியிருக்க முடியும். பட் அன்பார்ச்சுனேட்லி ஜானகி அம்மையாவோட இணைஞ்சு அதனால தோத்து போய் அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் கேரியர்ங்கிறது இல்லாம போச்சு. விஜயகாந்த் வந்து சாயங்காலத்துக்கு மேல கொஞ்சம் ஜாகிரதையா இருந்திருந்தாருன்னா ஒரே ஒரு கெட்ட பழக்கம் அது வந்து மொத்தமா முடிச்சு விட்டுருச்சு.
விஜய் அந்த மாதிரி எதுவும் இல்லாம இருப்பாருன்னு நான் நம்புறேன். உங்களுக்கான ஒண்ணு சொல்றேன், இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது அண்ணாதுரை ஐயா, கருணாநிதி ஐயா நீங்க சொன்னதெல்லாம் அரசியலுக்குள்ள இருந்தாங்க, திரைத்துறையில இருந்து தான் அவங்க எல்லாம் வந்தாங்கன்னாலும் எம்ஜிஆருக்கு பிறகு அதாவது ஜானகி அம்மா, ஜெயலலிதா அம்மா அப்படிங்கிறதோட நின்றுருச்சு. மற்றவங்க எல்லாருமே அரசியல்ல உண்மையிலே ஃபெயிலியர் தான் ஆனாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நீங்க வரும்போது உடனே எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு நீங்க உங்க வீட்டுல வந்து ஒரு கோவில் வச்சா நல்லது அப்படின்னு முடிவு பண்றீங்கன்னா, எல்லா உங்க கோயில் திருப்பதியா, திருப்பதி மாதிரி அவங்க கோயில்ட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அங்க இருக்கிற பிள்ளையாரு கடுப்பாயிருவாரு. அந்த மாதிரி எல்லாத்தையும் எதுக்கு எடுத்தாலும் எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிட்டாங்க. அந்த விஷயத்துல நான் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு அரசியல்ல எந்த ஈடுபாடும் இல்லை. அவருக்கு அந்த பதவிக்கு வரணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படிலாம் அவர் நினைக்கவே இல்லை. அவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதவி கேட்டாரு அவர் லைஃப்ல அப்படின்னு சொன்னா மருத்துவத்துறை அமைச்சராகணும்னு கருணாநிதி ஐயாட்ட வந்து கேட்கிறாரு. அதையும் கருணாநிதி ஐயா மறுக்கிறாரு. அதனாலதான் இந்த அதிமுக அந்த விஷயம்.
So it was not by accident, it was by இன்சிடென்ட்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அவர் வந்து எங்க சோ ஐயா சொல்லுவாரு, அன்பேவா படத்துல எம்ஜிஆர் இருக்கும்போது கணக்கு தானே கேட்டாரு, ஒரு 100 புத்தகத்தை எடுத்துட்டு போய் கருணாநிதி ஐயா வா கணக்கு பாரு கணக்கு பாருன்னு சொல்லியிருந்தா, ஏய் விடப்பா நான் ஷூட்டிங்கு போறேன்ட்டு எம்ஜிஆர் வந்து கிளம்பி போயிருப்பாரு. காட்ட மாட்டேன்னு சொன்னதுனாலதான் அது அரசியல் ஆச்சு. காட்டி தொலைச்சிருந்தா அவருக்கு பாக்குறதுக்கு கூட நேரம் இருந்திருக்காது. ஏன்னா கட்டு ஷாட்டுன்றவாங்க, அதுக்கு போயிருப்பாரு. சோ அவருக்கு வந்து ஒரு அரசியல்ல வந்து ஒரு ஈடுபாடோட அவர் வரல. ஆனா ரசிகர்கள் அவர்களை என்ன பண்ணாங்கன்னா, அதாவது ஒரு கல்லு எப்படி பிள்ளையாராகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கும்பிட்டதுனால அது பிள்ளையாராகும், நீங்கள் அதுல இருந்து நீக்க வேண்டியது நீக்கினதுனால அது பிள்ளையாராகும்.
தொடர்ந்து
அப்படி ரசிகர்கள் கடவுளாக்கினது அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர். ஆனா இதே ரொனால்ட் ரீகன் வந்து அமெரிக்கால பொசிஷனுக்கு வரும்போது அவங்க கரெக்டா அவர் வந்து ஓ இன்னில இருந்து நீ பொலிட்டீஷியன் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சு. அதாவது உதாரணத்துக்கு ஒரு காலத்துல ரொம்ப யங்கா இருந்த ஒருத்தரை எப்படி பார்த்தீங்களோ அவரே வந்து ஒரு 60 வயசு 70 வயசு பார்க்கும்போது ஒரு தந்தை அல்லது தாத்தா அப்படிங்கிற அடிப்படையில பாக்குற மாதிரி அந்த டிரான்சிஷனை அங்க அவங்க ஒழுங்கா பண்ணிட்டாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டிலயும் சரி ஆந்திராலையும் சரி அந்த டிரான்சிஷனை பார்க்கல. அவரை கடைசி வரைக்கும் எம்ஜிஆரை தான் பார்த்துட்டு இருந்தாங்க, சிகப்பு நிறத்து மனிதராக தான் பார்த்துட்டு இருந்தாங்க, நல்ல மனசு உள்ள. ஆனா இந்திய பாலிடிக்ஸ்ல ஒரு அற்புதம் பாருங்க, மிகப்பெரிய சாதனையாளர்களுக்கெல்லாம் வாரிசு இல்லைங்கிறதுனாலதான் அவங்க மிகப்பெரிய சாதனையாளர்கள் ஆனாங்க. இது வந்து சாபமா வரமான்னு கேட்டா எனக்கு தெரியாது. ஆனா யாராக இருந்தாலும் அது வந்து இந்திய பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் டு சம் எக்ஸ்டென்ட் ஸ்ரீலங்கால கூட பிரமிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கெல்லாம் வாரிசு இல்லை. ஜெயலலிதாவா இருக்கட்டும், வாஜ்பாயா இருக்கட்டும், எம்ஜிஆர். நான் கம்பேர் பண்ணல, நான் உங்களுக்கு தகவல் மட்டும் சொல்றேன். எம்ஜிஆர் அவர்களுடைய லைஃப்ல அவர் எதையுமே திட்டமிடலை. அதாவது நான் இப்படி, அதுக்கு அடுத்தது அப்படி. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், கம்பேர் பண்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு சிவகார்த்திகேயன் வராரு, ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட், அவர் எங்க இருக்காரு, அவர் மெரினான்னு ஒரு படத்துல போடுறீங்க, அதற்கப்புறம் ஒரு படத்துல வர்றாரு, ஒரு 4 படம் காமெடி பண்ண ஆரம்பிச்ச உடனே ஒரு டிரான்சிஷனுக்கு காக்கி சட்டைன்னு ஒரு படம் நடிக்கிறாரு, அந்த கெத்தை காட்டுறாரு, அப்புறம் ரெமோ, அந்த அந்த வேலையை கூட எம்ஜிஆர் பண்ணல. ஆனா அது எப்படி நடந்தது? எங்க வீட்டு புள்ளையோ அல்லது ஆயிரத்தில் ஒருவனோ அல்லது அதற்கு பிறகு வந்த மிகப்பெரிய திரைப்படங்களோ, ஆண்டவன் தான் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தான். அதாவது எம்ஜிஆரை வழி நடத்தி கொண்டு போய் எங்க வைக்கணுமோ அங்க வச்ச வேலையெல்லாம் ஆண்டவன் தான் பண்ணான்.
ம். ம். ம்.
ஆண்டவன்னு நான் சொல்றேன், நீங்க விதின்னு சொல்லுங்க, நான் வேண்டான்னு சொல்ல.
ம். ம்.
இவர்கள் வந்து ஒரு பாட்டு எழுதுறாருன்னா, ஒரு கவிஞன் வந்து பாட்டு எழுதுறான், அவன் வாயில இருந்து என்ன வார்த்தை வரணும்? நீ ரொம்ப நல்லா இருக்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், இந்த மாதிரி வீரன் இல்லை, இந்த மாதிரி சூரன் இல்லை, இப்படித்தான் கவிதையில ஒரு ஹீரோவுக்கு பாட்டு வரணும். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு எழுதுறாருன்னா, வாலி எழுதுறாருன்னா, அந்த பாட்டு அவர் போய் கேட்டிருப்பாரா, எனக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டு வருது, அவனை சாட்டையால நான் அடிக்கிறேன், சாட்டையால நான் அடிக்கும் போது வந்து எனக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும், இதான் அந்த சுச்சுவேஷன் இருந்திருக்கும்.
ம். ம்.
அந்த நல்ல கருத்துக்கள் வந்து நாளையை நோக்கி வர்றதுன்னு இருக்கு பாருங்க, நாளைக்கு வந்து என்ன நடக்குமோ அதை வச்சு வர்றது பாருங்க. இது ஆண்டவன் வந்து வாலி மூலமாக கொடுக்கும்.
ம்.
வாலி தன்னுடைய திறமையை காட்டுவதற்காக எழுதணும்னு நினைச்சாலும், அதுக்கப்புறம் அவர் வந்து நம்ம இவரு பேர் என்ன, அந்த குஷி படத்தினுடைய இயக்குனர், அவருக்கு கூட
சூர்யா அவர்கள். சூர்யா அவர்கள். சூர்யா, சூர்யா.
எஸ்.ஜே. சூர்யா, சாரி, அவருக்கு ஒரு பாட்டுல கூட இந்த மாதிரிலாம் எழுதினார், 1000 கோடி அந்த கதையெல்லாம் எழுதினார், அதெல்லாம் விட்டுருங்க.
ஆ.
ஆனால் எம்ஜிஆருக்கு எழுதும் போது அது ஒண்ணு வேணாங்க, ஒரு சுச்சுவேஷன், ஒரு குழந்தைய வச்சுட்டு சோகத்துல பாடுறாரு, அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிப்பும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்புன்னு சொல்லிட்டு அதுல வர்ற வார்த்தைகள் எல்லாமே அந்த கனெக்டிவிட்டி.
நடிச்சிருப்பு.
அதாவது இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் உட்கார்ந்து, இப்ப கமலஹாசனா இருந்தா ஒரு டைரக்டரை வச்சுட்டு இப்படி ஷார்ட் வைங்க, இந்த இடத்துல ஆங்கிள் வைங்கன்னு எல்லாத்தையும் இவரே சொல்லிடுவாரு. அந்த டைரக்டர் வந்து போஸ்ட்மேன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போவார். அப்படிதான் இருக்கும். ஆனால் எம்ஜிஆர் விஷயத்துல எல்லாமே தன்னை போல நடக்கும். அதாவது ஒரு யுக புருஷன் உருவாகணுங்கிறது வந்து ஆண்டவன் செய்யற வேலையா தான் இருந்தது. அவர் வந்து அதை ஏற்றுக்கொண்டு சிறப்பா செய்தாருங்கிறத தவிர, இப்ப ரிக்ஷாக்காரன் படத்துக்கு அவருக்கு வந்து பாரத் இது சிறந்த நடிகருக்கான பரிசு கொடுக்கும்போது அவருக்கு நல்லா தெரியும், என்னை விட சிவாஜி வந்து இந்த பாபு படத்துல சிறப்பா நடிச்சிருக்கு, அதே மாதிரி ரிக்ஷா, ஆனா மிகப்பெரிய மெலோட்ராமா நடிச்சு அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் வந்ததை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்படித்தான் அவருடைய லைஃப் ஸ்டைல் இருந்தது. பாரத் ரத்னா கொடுக்கும்போது கூட பாரத ரத்னா கொடுக்கும்போது கூட அந்த பாரத ரத்னா கொடுத்தா எம்ஜிஆருக்கு ஏதோ பெருமைங்கிறதுக்காக அது வரல. பாரத ரத்னா எம்ஜிஆருக்கு கொடுத்தால் அதன் மூலமாக வாக்குகள் வரும். எல்லாமே அவருக்கு வந்து இந்த கற்பூரத்துக்கு ஒரு தன்மை உண்டு. நீங்க அதனுடைய விதி பிணத்துக்கு காட்டுற மாதிரியும் இருக்கலாம், ஆண்டவனுக்கு காட்டுற மாதிரியும் இருக்கலாம். இந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆண்டவன் கொடுத்த கற்பூரமாவே இருந்துச்சு. அது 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 ஒரு மிகப்பெரிய வரம். அது வந்து கர்ம பலன்னு சொல்லலாம். ஆனால் அந்த மனிதன் அதை அழகா எடுத்துக்கிட்டு போன விதம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அதாவது பாட்டு இல்லைன்னா ஒரு ஒழுக்கம் வேணும், தனி மனித வாழ்க்கையில ஒரு ஒழுக்கம் வேணும், கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாது.
ம்.
இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் அவர்களை பற்றி நீங்க ஒரு கிசுகிசு எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
எழுதிட்டு ஒரு 60 வயசு பெண்ணுக்கிட்டயோ 40 வயசு பெண்ணுக்கிட்டயோ என்னங்க இப்படி எம்ஜிஆரை பத்தி எழுதிருக்காங்களையோ, அந்த ஆள் 6 பொண்ணை கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருவாங்க. நீ கிசுகிசு எழுதினாலும் அது புஷ் ஆயிரும்.
ம்.
அதாவது அந்த மனிதனை ஏற்றுக்கொண்ட விதத்தில் வேற யாரையுமே ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிற அடிப்படையில அது அமைஞ்சிருந்தது.
புரியுது, புரியுது.
அந்த மனிதன் ஆன்மீக ரீதியாக உள்ள வந்தான். எங்க வந்தா, எங்க வந்து நீங்க போலி நாஸ்திகம் காட்டி கொண்டிருந்தீர்களோ, எங்க நீங்கள் வந்து இந்துக்களை மட்டும் டார்கெட் பண்ணி வேலை பண்ணீங்களோ, எங்க நீங்க பிராமணர்களை மட்டும் டார்கெட் பண்ணி வேலை பண்ணீங்களோ, அந்த இடத்துல அந்த மனிதன் ஆன்மீகத்தினுடைய உச்சகட்டமா இருந்தான். இதுதான் அந்த டிரான்சிஷன். அதாவது ஆண்டவன் என்னைய மீறி ஒண்ணு நடக்குது, அதுக்கு ஆண்டவன் தான் காரணம்ங்கிற எண்ணம் எம்ஜிஆருக்கு இருந்தது.
டிரான்சிஷன்.
அதனாலதான் அவருடைய பாதை வந்து ஆன்மீகத்தை நோக்கி போச்சு. சோ ஒரு விஷயம் சக்சஸ்ஃபுல்லா வருது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, தானாக வருகிறது, அது வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டு போய் நிறுத்துறது அப்படின்னு சொல்லும் பொழுது அது எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் நடந்தது. அதனுடைய டிட்டோவா ஜெராக்ஸ் காப்பியா என்டிஆர் அவர்கள் அங்க செய்ய போக, ஆந்திரால செய்ய போக, அங்க விதி எப்படி மாறிச்சு பாருங்க.
ம். தெலுங்கு.
மாப்பிள்ளையே கட்சி அலுவலகத்துக்குள்ள விடாத வரைக்கும் கொண்டு போய், ஏன்னா நான் என்டிஆரை குறை சொல்லல, ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய தவறு அவனுக்கு ஒரு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுத்துரும்.
சரி, தொட கொடுக்கும்.
சாகும்போது என்டிஆர் வந்து ஒரு பெருமை மிகு மனிதனாக செத்து போனார்னு நீங்க சொல்ல முடியாது. ஆனா எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் தன்னை செதுக்கி கொண்டதுனால, தன்னுடைய வாழ்க்கையிலே தெளிவாக செதுக்கி கொண்டதுனால அவருக்கு கிடைத்தது எல்லாமே வெறும் ஹைப்பர் போலால வந்து டவுனே கிடையாது, எல்லாமே ஸ்ட்ரைட் எக்ஸ் டு ஒய்ங்கிற மாதிரி அவரை கொண்டு போய் நிறுத்திருச்சு. இதுதான் அந்த மனிதனிடம் இருந்த மிகப்பெரிய விஷயம். அவருக்கு அரசியல்ல நாட்டம் இல்லை, ஒரு ஜாலியா இருந்து பழகிட்டு போறாரு. நடிப்பதில் ஆர்வம் இருந்தது, தன்னால் ஒரு ஹீரோ வேஷம் பண்ண முடியுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. மு. கருணாநிதி அவர்களை கூட இவருக்கு வந்து ஒரு தோழனாக கொண்டு வந்தது கூட ஒரு ஆண். ஏன்னா இவருக்கு தமிழ் தெரியாது, அதாவது தமிழ் புலமை கிடையாது. அந்த டைம்ல எழுதக்கூடிய ஒருத்தரை இவருக்கு ஜோடியா கொண்டு வந்து ஒரு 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 ஆண்மகனுக்கு காதலி கிடைப்பது போல இங்க வந்து என்ன ஆகி போச்சு, இவர் வந்தாரு.
இவருக்கு அரசியல்ங்கிறது ஒரு எண்ணம், இவருக்குள்ள இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ் எல்லாம் நான் பேசினா தப்பாயிடும். ஆனால் அவர் வந்து மெருகேற்றார். ஒரு மலைக்கல்லனை கொடுக்குறாங்க, ஒரு மிகப்பெரிய சாதனைகள் உள்ள படங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. சோ எம்ஜிஆர்
அதுதான் சார் நானுமே கேட்கணும்னு நினைச்சேன். ஒரு மலைக்கள்ளனாக இருக்கட்டும், மந்திரகுமாரியாக இருக்கட்டும், அலிபாபா 40 திருடர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஆயிரத்தில் ஒருவனாக இருக்கட்டும், அங்கே அடிமை பெண்ணாக இருக்கட்டும், அங்கேருந்து சடால்னு எங்க வீட்டு பிள்ளை, ரிக்ஷாக்காரன், அந்த மாதிரி ஒரு மக்கள் டுவர்ட்ஸ் க்ளோஸ் பீப்புள். ஏன்னா இன்றைய நம்ம அரசியலை பாக்குறோம், நாங்க சினிமா ஆக்டர் வந்தா கும்பல் வருங்கிற இடத்துல ஆமாம் இவங்களாலதான் நான் வந்தேன், இவங்கதான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி தேடி போய், அதாவது மக்களை வந்து தேடி தேடி போய் பார்த்த ஒரு தலைவன் வந்து எம்ஜிஆர் இல்லையா? அவருக்கு எப்படி அது இருக்கும்? ஏன்னா ஒருவேளை தன்னுடைய சிறிய வயதில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சாப்பாட்டுக்கே வந்து நிறைய சஃபர் பண்ணனாலே அந்த மாதிரியான ஒரு இன்டென்ஷன்.
இல்ல இல்ல, அவர் வந்து சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டு அதற்கு பிறகு திரைத்துறைக்கு வந்தவர் இல்லை, நல்லா இருந்தவர். நாடகத்தின் பால் ஈர்க்கப்பட்டு ஊரை விட்டு வெளில வர்றாரு. பொதுவா கேரளால இப்ப நிறைய பேரு கடந்த ஒரு 40 வருடமா எத்தனையோ பேர் அங்கேருந்து மொபிலைஸ்டு லேபர்ஸா இருக்காங்க, இல்ல மொபிலைஸ்டு ஒர்க்கர்ஸா இருக்காங்க. ஆனால் அந்த காலத்துல அப்படி கிடையாது. கண்டியில இருந்து வந்தாலும் இதுல இருந்து வந்தாலும் அவங்க வந்து அந்த ஊருக்குள்ளேயே தான் இருப்பாங்க. இவர் வெளில வர்றாரு. வெளில வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, ஒரு 2-3 விஷயம். இவர் ஒரு படத்துல நடிக்கிறாரு, அந்த படத்தை உடைய பினான்சியர் வந்து கைவிட்டுறாரு. ஒரு டைரக்டர் படத்துல நடிக்கிறாரு, அந்த டைரக்டர் பின்னாடி ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. இப்படி அவர் கடந்து வந்த அந்த முதல் 10 வருடம் இருக்கு பாருங்க, அது வந்து கடுமையான 10 வருடங்கள் தான். பட் அவ்வளோ இப்ப நீங்க நிறைய பேர் கேட்பாங்க, வறுமை நிறம் சிவப்புல ஏப்பா கமலஹாசனை பார்த்தா என்ன பசியில கஷ்டப்படுற மாதிரியா தெரியுது அப்படின்னு கேட்பாங்க. பட் எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா அப்படி கேட்டிருக்க மாட்டீங்க. அவர் பசியில கஷ்டப்பட்டவர் தான். ஆனா அந்த ஆள்கிட்ட ஒரு ஜொலிப்பு இருந்தது, ஒரு what ever it is. தன்னுடைய திறமைக்கு மீறி இவங்க எல்லாம் சொல்றதுல இது கரெக்ட் இது தப்புன்னு ஏற்றுக்கொண்ட அந்த சார்ட்டிங் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது போஸ்ட்மேன் வந்து லெட்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி தெருவுக்கு ஏத்த மாதிரி அந்த டப்பால போட்டுட்டு அப்புறம் அடுக்கி வச்சுட்டு எடுத்துட்டு போவாங்க பாருங்க, அந்த மாதிரி அந்த சார்ட்டிங் வேலையை அவர் கரெக்டா பண்ணார். மிக திறமையான ஒரு நடிகர். நீங்க வெறும் அவர் கை கால் ஆட்டுவாருன்ற மாதிரி பேசுவாங்க. நாளைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு அப்படி நினைக்க கூடாது. 2 சீன் சொல்றேன். காவல்காரன் ஒரு படம்னு நினைக்கிறேன், அந்த காவல்காரன் தான் நினைக்கிறேன். சிவகுமாரனோட சண்டை போடுவாரு. சண்டைனா என்ன, ஒரு கோபம் இருக்கும், அண்ணன் தம்பி அந்த கோபம் இருக்கும். கோபத்துல அடிச்சிடுவாரு, சிவகுமார் செத்து போயிடுவாரு. இது தெரியாம அவன் கீழே விழுந்திருக்கான்னு மட்டும் நினைச்சிட்டு, ஏன்னா இவர் அடிச்சது தானே செத்து போயிட்டான்னு தெரியாம ஒரு ஆக்டிங் அந்த சீன்ல கொடுப்பாரு. எந்திரிடா நான் என்ன பண்ணிட்டேன், உன் அண்ணன் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பு வரும். ரொம்ப சட்டிலா அழகான ஒரு ஆக்டிங்.
அந்த மாதிரி நீங்க திருடாதே படமா இருக்கட்டும் அல்லது நாடோடி மன்னன் படமா இருக்கட்டும், அந்த மனிதனுடைய அந்த ஆக்டிங், அதாவது ஓவர் ஆக்டிங்கிறது வந்து ரொம்ப திறமை இருந்தாதான் வரும். சிவாஜி கணேசன் ஓவர் ஆக்டிங் சொல்றவங்கள நான் முட்டாள்னு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அந்த ஓவர் ஆக்டிங் 100க்கு மேல யாரால மார்க் வாங்க முடியும்? புத்திசாலியால தான் வாங்க முடியும், அது வேற விஷயம். ஆனா இவர் வந்து சட்டிலா அந்த பிளே பண்ணுவார், ரொம்ப சட்டிலா பிளே பண்ணுவாரு. பியூட்டிஃபுல் ஆக்டர். அதாவது இந்த கதாபாத்திரம், எந்த கதாபாத்திரமும் எம்ஜிஆர்ன்ற மாதிரி மாறிடும். அதுதான் ஒரு பெரிய வேதனை. இப்ப நீங்க சிவாஜின்னா கட்டபொம்மனா பார்க்கலாம், கப்பலோட்டிய தமிழனா பார்க்கலாம், கௌரவம் ரஜினிகாந்தா பார்க்கலாம், இப்படி பல விதமா பார்க்கலாம்.
ராஜேந்திர சோழனா
ஆனா நீங்க எந்த வேஷத்தை கொடுத்தாலும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான் தெரிவார், வேற வழியே இருக்காது. அந்த ஸ்டார்டமையும் அவரே கிரியேட் பண்ணிக்கிட்டார். ஸோ ஒரு அந்த மனிதனுடைய வாழ்க்கை பாதையை, அதாவது நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுவேன், எல்லாருடைய சரித்திரத்தையும் படிக்கிறதுக்கு நேரம் இருந்தா படிங்க, படிக்காம இருந்தா நல்லது. ஏன்னா உங்க வேலையை பாருங்க, அடுத்த சரித்திரத்தை தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க. ஆனா படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கோ. இப்ப ராமாயணம் படிச்சுட்டு தீக்காக்கார மாதிரி மனைவி மேல் சந்தேகப்பட்டது மிகவும் தவறல்லவா அப்படின்னு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காதீங்க. அந்த ராமாயணத்துல இருந்து என்ன எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. எம்ஜிஆருடைய வாழ்க்கையில இருந்து நீங்க எதையாவது எடுத்துக்கணும்னா, நைட்டு போய் படுத்து தூங்கும் போது 60-40 வயசு வரைக்கும் மனைவிங்கிறது வந்து வேற விஷயம். குழந்தை பிறந்து அந்த மனைவி வந்து ஒரு தாயாக கணவனோடு
டிராவல் பண்றதுங்கிறது சம்திங் டிஃபரெண்ட்.
பண்றதுங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். ஆனா நீங்க டக்குன்னு போய் வீட்டுல படுத்துங்கிறீங்க, அவங்க அவங்க படுத்துவனா இவங்க படுத்துவனா மேல ஃபேன் ஓடுதுங்கிறது வந்து ஒரு ஒரு ராத்திரியும் அந்த மனிதனுக்கு அந்த வேதனை இருந்திருக்கும். அந்த வேதனையை மீறி உங்களுடைய சந்தோஷத்தை கூட அவன் டிராவல் பண்ணியிருக்கான். அது வாஜ்பாய் இருக்கட்டும் அல்லது எம்ஜிஆரா இருக்கட்டும் வேற யாரா இருந்துட்டு போட்டோம், அந்த அதெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த மனுஷன் வந்தா கையை காலை ஆட்டினா இவனை உடனே ரசிகர்கள் வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க, எம்ஜிஆரோட ரசிகர்கள் எல்லாம் பைத்தியக்காரங்கன்னு யாராவது சொல்லுவான்னா அந்த புத்திசாலி மூளையை கண்டிப்பா கொண்டு போய் எக்மோர்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுவேன். இந்த மனிதன் he has made everything possible, everything possible. தனக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில பேர் சாமி வேடம் போடும்போது விரதம் இருப்பாங்க, அவசியமே இல்லை, நடிக்க தானே போறேன், அதுல என்னத்துக்கு விரதம் இருக்கணும்னு நினைச்சிருக்கலாம் இல்ல.
ஆமா,
ஆனா இந்த மனிதன் போட்ட அந்த சாமி வேடத்துக்காக தொடர்ந்து பல விரதங்களை இருந்தான். கருப்பு பணம் தான் சார் கொடுத்தாரு, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை, தெரிஞ்ச விஷயம் தானே. திரைப்படம் தான் கருப்பு பணம் தான் வந்திருக்கும், அதைத்தான் எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஆனால் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது இல்ல. கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் எதுக்கு வரணும்? இப்ப நம்ம கெஜ்ரிவால் மாதிரி சீஸ் மகால் கட்டிட்டு உட்காரலாம் இல்ல, லூஸ் மாதிரி. இன்னைக்கு மாட்டிட்டு முடிச்சுட்டு அங்க பாத்ரூம் கூட போக முடியாம வெளில நிக்கிறாரு, டெல்லி தேர்தலில் கஷ்டப்பட போறாரு. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம he made everything. அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன வேணுமோ அத்தனையும் பண்ணான். மிகவும் அற்புதமான ஒரு மனிதன்.
அதான் சார், கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள்.
ஆமா, அதுக்கு வந்து இது பலன் இல்லாம பண்ணணும். பலன் பார்க்காமல் செய்கின்ற எந்த விஷயமுமே தானே சிவப்பு.
எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்த உதவி.
சூரியன் எடுத்துக்கோங்க, அது ஏன் கீழ்வான சிவக்குதுன்னா பலன் இல்லாம தன்னுக்கான ஒரு எதுவும் இல்லாம செய்யும் போது அந்த சிகப்பு தானே வந்துடும். அந்த மனிதனுக்கு அது இருந்தது, எல்லா விதத்திலையும் இருந்தது. சொல்ல போனா அந்த அந்த மனிதன் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான், போயிட்டான், செத்து போயிட்டான், இனி வரமாட்டான் அப்படின்ட்டு அவருடைய நண்பரே அரசியல்ல பேசுறாரு.
சார்
அவர் வரமாட்டாருங்க, அவர் ஊமை ஆயிட்டாரு, இனிமேல் செத்தும் போயிட்டாரு. அப்படி வந்தா நீங்க என்ன ஜெயிக்க வைங்க, அப்படி அவர் வந்தா அந்த பதவியை நான் அவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு பேசுற அளவுக்கு வந்த போது முதல் முறையாக ரஜினி கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, வாழ்க்கையில எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பாரு, திரைப்படத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பாரு. அந்த ரெண்டுத்தையும் அவர் காட்டுவார். அந்த வழுக்கத்தலை, அந்த இந்த முடி, ஒரு தாடி, வெள்ளை தாடி, அப்படியா இருந்தாலும் ஏன் ரஜினிகாந்த் ஏன் ரஜினிகாந்த் தான், இப்படி இருந்தாலும் திரைப்படத்துல இருந்தாலும் ஏன் ரஜினிகாந்த் அப்படி இருப்பாரு. ஆனா எம்ஜிஆர் தனக்குன்னு ஒரு போஸ்டரை வச்சுட்டு இருந்தார். அதாவது அந்த தொப்பி, அந்த கருப்பு கண்ணாடி அண்ட் ஆல் those things. அதை சிதைத்து எம்ஜிஆர் இப்படி இருக்கிறார், நலமாக இருக்கிறார் அப்படின்ட்டு அந்த தொப்பி காண ஒரு சுருள் முடி இருக்கு, ஒரு கண்ணு கூலிங் கிளாஸ் வந்து சோடா புட்டி கண்ணாடியா இருக்கு. அந்த போட்டோவை சாயங்காலம் பார்த்துட்டு எம்ஜிஆர் கருணாநிதி இப்படி தப்பு தப்பா பேசிட்டு இருந்ததுனால ஆர் எம் வீரப்பன் வந்து அந்த புரூக்ளின்ல இருந்து போட்டோ எடுத்து போடுறாரு.
போட்டுட்டாரு.
பேப்பர்ல வந்து முடிச்ச மறு நிமிஷம் அடுத்த நாள் குத்து குத்துன்னு குத்துனா கருணாநிதி தோத்து போயிட்டாரு, எம்ஜிஆர் ஜெயிச்சு. சோ ஆமா, அதாவது தன்னுடைய எந்த ஒரு கரிஷ்மாவை காட்டிக்கிட்டே இருந்தாரோ அந்த கரிஷ்மா போனதுக்கு அப்புறம் கூட என்ன எம்ஜிஆர் இப்படி ஆயிட்டானா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஓட்டு பதிவு நடந்தது.
படுத்துக்கொண்டே ஜெயித்த முதல்வர். மக்கள் பார்த்தாங்க. எல்லா இடத்துலயுமே அவர் எம்ஜிஆரை தான் பார்த்தாங்க. நடிகர் கிடையாது, கதாபாத்திரம் கிடையாது, முதலமைச்சர் கிடையாது, எல்லாமே எம்ஜிஆர்.
ஆமா ஆமா,
அந்த மூன்று எழுத்து ஒரு மந்திர சொல்லாக தான் மாறி போனது தமிழக மக்களுக்கு.
எம்ஜிஆர். ஆமா ஆமா. என்னை பொறுத்த வரைக்கும் நாமளாவது பேர் சொல்லும் போது எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லுவோம். ஏன்னா இவனுங்க பேர் சுருக்கினதே எதுக்குன்னா 100 வருஷம் கழிச்சு எல்லாரையும் கிறிஸ்துவரா மாத்துறதுக்கு தான் அவங்க பேரையே சுருக்கினாங்க. எம்ஜிஆர் ஒரு ஸ்டில் இருக்கும், ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி ஒரு படத்துல நடிக்க முயற்சி பண்ணி அப்புறம் பாதியில நிறுத்திட்டாரு.
ஆமா ஆமா.
அதையெல்லாம் காட்டிட்டு தமிழ்நாட்டுல இந்துவே இல்லை, எல்லாமே கிறிஸ்துவர்கள் தான் இருந்தாங்கன்னு ஒரு கதை சொல்றதுக்கு நாமளே எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லாம எம்ஜி ராமச்சந்திரன் தெள்ள தெளிவா சொல்லுவோம். ஏன்னா முழு பேர் தெரிஞ்சாதான் இவங்கெல்லாம் இந்துக்கள்னே தெரியும், அதுக்காக சொல்றேன்.
சார், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களினுடைய அரசியல் பயணம் நீங்க எல்லாமே அவர் வந்து ஒரு கற்பூரம், சாமிக்கு காட்டிய கற்பூரமாக அவருக்கு அமைந்ததுன்னு சொன்னீங்க. எப்படிப்பட்ட சகாக்கள் எப்படி வந்து அவர் கூட ஜாயின் பண்ணாங்க, எந்த மாதிரி அவர் வந்து தன் அரசியலை, ஏன்னா மிகப்பெரிய ஒரு அது வழி தந்த ஒரு இது. ஏன்னா நம்ம வந்து அதுல எதுவும் எதிர்பார்த்து போல, ஆனா நம்ம ஒரு இடத்துல நம்மளை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக ஏதோ ஒன்று கேட்கிறோம், அது மறுக்கப்படுது. அதற்காக வேண்டி ஒரு பழி சொல்லோட அந்த இடத்துல இருந்து வெளியில வரும்போது அவருடைய நிலைமை என்ன, அவர் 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 அவரை சுற்றி இருந்த மனிதர்கள் எப்படி, அவர் எப்படி சார் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆறாரு?
தன்னுடைய லைஃப்ல வந்து வெறும் ரசிகர்களை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தாரு. அப்படி இல்லைன்னா கஷ்டத்துல இருக்கிறவங்கள பார்த்தாரு.
ரசிகர்களை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அப்படி இல்லைன்னா கஷ்டத்துல இருந்தவர் பார்த்தாரு. கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையை போக்கி அவங்க முகத்துல வர்ற சிரிப்பை தன்னுடைய இதுவா மாத்தி கொண்டார். எங்க வந்து இந்த அழகா ஒரு புத்திசாலித்தனம், நான் விஜய் பற்றி பேசும்போதெல்லாம் இதை சொல்லுவேன், உங்களை எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு யாராவது வெறுப்பேத்துனாங்கன்னா அதை பத்தி கவலைப்படாதீங்க. எம்ஜிஆர் ஆகிறதுக்கு விஜய் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது ஒரு பக்கம் தன்னுடைய ரசிகர்களை கரெக்டா வச்சுட்டு இருந்தாரு, இன்னொரு பக்கம் அறிவு சார்ந்த ஒரு கூட்டத்தை கையில வச்சுட்டு இருந்தார். இந்த அறிவு சார்ந்த கூட்டம் எம்ஜிஆரை மதித்து வந்திருக்காது. இந்த அறிவு சார்ந்த கூட்டம் எம்ஜிஆரை மதித்து வந்திருக்காது. என்ன ஆச்சு, இப்போ ஒரு மீட்டிங் நடக்குது, அண்ணாதுரை பேசுறாரு, கருணாநிதி ஐயா பேசுறாரு, நெடுஞ்செழியன் பேசுறாரு, எல்லாத்துக்கும் தனி கிளாப்ஸ் இருக்கு. அங்க யாரு என்ன இது பண்ணாலும் அதுக்குன்னு ஒரு கிளாப்ஸ் இருக்கு. மனுஷன் கரெக்டா லேட்டா வருவான். எம்ஜிஆர் கிட்ட இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா,
சார், அது கரெக்டா லேட்டா வந்ததா, எதேச்சியா லேட்டா வந்ததா?
இல்ல இல்ல தெரிஞ்சுதான் பண்ணது. அதாவது அவருக்கு தெரியும், நான் உள்ள வந்தா அங்க என்ன நடந்துட்டு இருக்கோ அத்தனையும் ஆட்டம் களையணும், ஸ்ட்ரைட்டா அட்ராக்ஷன் வந்து எம்ஜிஆர் மேல போகணும்.
ம்.
இப்போ நெடுஞ்செழியன் பேசுறாரு, கையெல்லாம் ஆட்டிட்டு பேசுறாரு. அவர் தன்னை வந்து பெரிய கெத்துன்னு நினைச்சுக்கிறாரு. எம்ஜிஆரோட எல்லாம் நான் இருக்கணுங்கிற அவசியம் இல்ல, எம்ஜிஆர் எல்லாம் ஒரு நடிகன் தான் அப்படின்னு நினைக்கிறாருன்னா வச்சுக்கோங்க.
ம்.
அவர் பேசின்னு இருப்பாரு, கைத்தட்டல் பயங்கரமா இருக்கும். எம்ஜிஆர் வந்த உடனே மொத்தமும் ஆடியன்ஸ் அங்க மாறிடும். ஏன்னா இவ்வளவு நேரம் உன்னை நான் கட்டி போட்டுட்டு இருந்து என்னடா அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கிற மாதிரி. இந்த அறிவு சார்ந்த கூட்டம் எம்ஜிஆர் தன்னோடு எம்ஜிஆரோடு நான் பேசுவது எனக்கும் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அந்த எம்ஜிஆர் ஏற்படுத்துறார். இன்னைக்கு ரஜினிகாந்த் இடம் போய் பேசுறாங்க இல்லையா, ரஜினிகாந்துக்கு எதிர்பார்ப்புகளுக்கு ஒண்ணும் இல்லை, உண்மையிலே பற்றற்ற ஆளு என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அப்போ ரஜினிகாந்த் கிட்ட போய் ஒருத்தர் பேசினா அது அவர் தான் வந்து சொல்லுவார், நான் போய் ரஜினிகாந்த் பாட்டு வந்தேன், போட்டோ, ரஜினி போட்டோ எல்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டார். அப்போ அதே மாதிரி அன்னைக்கு எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா அந்த அறிவு சார்ந்த கூட்டம் வந்து எம்ஜிஆரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சு. உதாரணத்துக்கு சார்லி சாப்ளினுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல.
ம்.
சார்லி சாப்ளின் மிகப்பெரிய ஹீரோ, அவருக்குன்னு ஒரு பெரிய கெத்து இருக்கு.
ம்.
ஆனால் அவரோடு சேர்ந்து அறிவு சார்ந்த கூட்டம் ஏன் வரலன்னா, இந்த காமெடியனோட நான் இருந்தா என்னுடைய சீரியஸ்னஸ் அவன் தூக்கிடுவாங்கிற மாதிரி டைல்யூட் ஆயிடுவாங்கிற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் எம்ஜிஆர் விஷயத்துல அவங்களால ஏன் நினைக்க முடியலன்னா, அந்த பாப்புலாரிட்டியை கண் கூட பாக்குறாங்க. நீ என்ன கயிற்று மேல நாட்டா எம்ஜிஆர் வந்துட்டான்னா தப்புக்குன்னு அந்த கீழே தான் விழுந்தாகணும், அட்ராக்ஷன் பூரா இங்க போயிடும். அப்போ ஒரு பக்கம் அறிவு சார்ந்த கூட்டத்தை வச்சுட்டு இருந்தாரு, அவங்க சொல்றதுல இருக்கக்கூடிய நல்லதை மட்டும் ஏத்துக்கிட்டாரு. ஒரு பக்கம் ரசிகர்களை வைத்துட்டு இருந்தாரு, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதை மட்டும் களைஞ்சாரு. இப்படித்தான் தன்னை உருவாக்கிக்கிட்டார். அறிவாளி கிட்ட இருந்து நல்லதும் ரசிகர்கள் கிட்ட இருந்து கெட்டதை நீக்கி இப்படித்தான் தன்னை உருவாக்கி கொண்டார். இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாலைகள் வந்து பெரிய அளவுல கிராமம் கிராமமா போட ஆரம்பித்ததுங்கிறது எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல தான்.
எம்ஜிஆர் அவர்களோட பீரியட்ல தான்.
அவரை வந்து நீங்க எப்படி வேணாலும் விமர்சிக்கலாம்.
இந்த காமராஜ் ஐயா தான் சாப்பாடு போட்டாரு. இன்னைக்கு ஆளுநரை படிக்க விட்டுருந்தா இவங்க தப்பான ஒரு கருத்தை படிக்க விட்டுருப்பாங்க. என்னன்னா, இவன் நான்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட காமராஜ் எல்லாம் பின்னாடி தான் வந்து சாப்பாடு போட்டாருன்னு ஒரு கதை விடுவாங்க. அப்படி பார்த்தா இவங்க போட்ட அந்த 100 வருடங்களுக்கு முன்னாடி 3000 வருடங்களாக மடத்துல சாப்பாடு போட்டுட்டு இருந்ததெல்லாம் சனாதன தர்மம் தான், இவங்க இல்ல. அது வேற விஷயம். காமராஜ் ஐயா பள்ளிகளுக்கு போடணும்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல அது சம்பிரதாயம் ஆயிடுது. அவர் போடணும்னு நினைத்த நல்லது ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுது, சம்பிரதாயம் ஆயிடுது. இந்த சோப்பு வாங்கும் போது முதல்ல தேய்க்கிறதுக்கும் கடைசி நாள் தேய்க்கிறதுக்குமான வித்தியாசம் மாதிரி ஆயிடுது, அல்லது தீக்குட்டியில பத்த வைக்கிற கதையில காயிடுது.
வித்தியாசம்
இவர் இந்த சத்துணவுங்கிற மேட்டரை கொண்டு வந்து அதை வந்து ஒழுங்குபடுத்துறாரு.
புதுப்பிக்கிறார்,
எது வந்து கீழே இறங்கிச்சோ அதை டக்குன்னு திரும்ப மேலே ஏற்றி விடுறாரு.
மேல தூக்கி நிறுத்துறார்.
ஒரு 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 ஆட்சியாளரிடம் ஒரு பெண்மை இருக்கணும், ஒரு ஆட்சியாளரிடம் ஒரு தாய்மை இருக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த அரசன் வந்து கரெக்டா இருப்பான், இல்லைன்னா விஸ்வாமித்திரரா தான் இருக்க முடியும். சோ அந்த அந்த எம்ஜிஆர் கிட்ட வந்து அவருடைய அரசியல் ரீதியாக அவர் செய்யற நிறைய நல்ல விஷயங்கள்ல எல்லாம் தாய்மை எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கரெக்டா உட்கார்ந்துகிட்டே இருக்கும். அவர்தான் வந்து என்னென்ன நல்லது பண்ணணுமோ, அதாவது சாலை போடுவதா இருக்கட்டும், கிராமங்களில் இது பசுமையை கொண்டு வருவதா இருக்கட்டும், அல்லது செருப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அவரை கிண்டல் பண்ணியிருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதாவது அவரை கிண்டல் பண்ணா அது கூட செய்தியா வருங்கிற ஒரு எண்ணத்தோட பண்ணுவாங்க. ஆனா அடுத்தது ஒரு செருப்பு வருங்கிறது அவங்களுக்கு தெரியாது, தொண்டை அடிச்சு போடுவான், அது தெரியாம லூசு மாதிரி வளரிடுவாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க. அவரை விமர்சிக்கின்ற தகுதியை கூட அவருடைய நண்பர்னு அவர் சொல்லிக் கொள்ளுகின்ற கருணாநிதி ஐயா கிட்ட மட்டும்தான் கொடுத்தாங்க. வேற யாருக்கும் அவரை விமர்சிக்கிற தைரியம் கிடையாது. டிஆர் கிட்ட போனீங்கன்னா நான்லாம் எம்ஜிஆரே பார்த்தேன் அப்படின்னு. அது ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு டிஸ்பியூட்டு, எம்ஜிஆர் சொன்னதை அவர் கேட்கல, அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, எம்ஜிஆர் விட்டுட்டார். இவ்வளவுதான் அவர் எம்ஜிஆரோட போய் பெருசா மோதினது, நம்மளால தண்டவாளத்துல படுத்த மாதிரி. அந்த மாதிரி ஒரு எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவரை விமர்சிக்கின்றவங்க கூட ஏய் அப்படின்ட்டு வந்துட்டு சார் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. ஈழ பிரச்சனையில பிரபாகரனை டீல் பண்ண விதமா இருக்கட்டும், எல்லாமே எம்ஜிஆர் வந்து ஒரு அரசியல்வாதியாக தேர்ச்சி பெற்று பண்ணாருன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த தாய்மை உள்ளுக்குள்ள இருந்ததுனால அவர் செய்யறது எல்லாமே நல்ல விதமா வந்து.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள், அது வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகரா பார்த்து பழக்கப்பட்ட ஒரு ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து அவர் நடிகர் மட்டும் கிடையாது, நல்ல மனிதரா தன்னை தானே செதுக்கி கொண்டவர். ஒவ்வொரு இடத்திலும் வந்து பாசிட்டிவை மட்டுமே எடுத்து வளர்த்தாரு, தன்னை மட்டும் வளர்க்கிறார், தன்னை சுத்தி இருக்கிற மக்களை வளர்த்தாரு, தன்னை நம்பி இருக்கும் மக்களை வளர்த்தார், தன்னை சுற்றி இருக்கும் மந்திரிகளின் நலம் காத்தார் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி தமிழக மக்களுக்காக நின்ன தலைவராக இருக்கட்டும், அரசியல் டிப்ளமசியாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் தாண்டி கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றையும் விட ஒரு யுக புருஷர் அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய பார்வையை வச்சிருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து வெவ்வேறு பதிவுகளை பத்தி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.